மேச லக்னத்தில் பிறந்த ஜாதகர் ஒருவருக்கு லக்னாதிபதி என்று சொல்லக்கூடும் செவ்வாய் பகவான் மகர ராசியில் அதி உச்சம் பெற்று, அந்த செவ்வாய் பகவான் உட்கார்ந்திருக்கும் வீட்டின் அதிபர் சனி பகவான் தனுர் ராசியில் அமைந்து, அந்த தனுர் ராசிக்குரிய குரு பகவான் ஏழாம் இடமான அந்த துலாமனையில் சுக்கிர பகவானுடன் ஆட்சி பெற்ற வீட்டில் அந்த மாளவியா யோகத்தில் அமர்ந்த சுக்கிர பகவானுடன் இந்த குரு பகவான் என்று குரும் சுக்கிரனும் குருச்சுரக்குர யோகத்தில் அமைந்து, இந்த நான்காம் வீட்டில், அதாவது மேஷலக்கணக்கு நான்காம் வீட்டில் கரும்பாம்பு ராகு பகவான் அமைந்து, இந்த ராகு பகவானுக்கு மூன்றாம் வீட்டில் கன்னிகாமனையில் புதன் பகவான் உச்சம் பெற்று அதனுடன் ஐந்து கூடிய சூரிய பகவான் இருந்து, இந்த சூரிய பகவானும் புதன் பகவான் இருந்து புதாத்திய யோகத்தையுடைய ஏழாவது விசேஷ பார்வையை காலபுருஷுக்கு 12ஆம் இடமான மீனமனையில் உள்ள சந்திர பகவானை பார்த்து பௌர்ணமி யோகத்தில் பிறந்த ஜாதகர் என்பதால் இந்த ஜாதக பூமியின் புதைபொருள்யோகத்தையும் பொன்னாபரண யோகத்தையும் வாழ்க்கையில் அனுபவிக்கும் ராஜயோகம் பெற்றவர்களாக இருப்பார்கள்.